இறைவனோட அருளால் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஒரு உயிர் உடம்பு விட்டு போனதுக்கப்புறம், அதாவது ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு பிண்டம் கொடுக்குறோம். அந்த பிண்டத்தினால் ஆன ஒரு உடம்பு அந்த ஆத்மாவுக்கு கிடைக்குது. அந்த ஆத்மாவை யம தூதுவர்கள் வந்து யமலோகத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் மாதத்துக்கு ஒரு நகரம் மாதிரி 12 நகரத்தை கடந்து யமலோகத்துக்கு வந்து இந்த ஆத்மா வந்து பயணிக்குது. வழியில் நிறையா துன்பங்களை வந்து இந்த ஆத்மா அனுபவிக்குது. யமலோகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஆத்மாவுக்கு வந்து பின்னத்தினால் ஆன சரீரத்திலிருந்து கட்டவிரல் அளவு சரீரம் கிடைக்குது. அந்த சரீரத்தோடு வன்னி மரத்தில் இந்த ஆத்மா வந்து யமலோகத்துக்குள்ளே போகிறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதே இது ஒரு புண்ணியம் செஞ்ச ஆத்மா வந்திருந்தால் யம தூதுவர்கள் வந்து இந்த ஆத்மா வந்ததை பார்த்துட்டு வேக வேகமாக போய் யமன்கிட்ட இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு புண்ணிய ஆத்மா வந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ உடனே அந்த ஆத்மாவை வந்து யமலோகத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. இதே பாவம் செஞ்ச ஆத்மாவை இருந்துச்சு அப்படின்னா அதே கட்டவிரல் அளவு சரீரத்தோட இந்த ஆத்மா வந்து அந்த வன்னி மரத்திலே வந்து காத்துட்டு இருக்கும். அதுக்கடுத்து கர்ம சரீரம் எடுத்து அந்த ஆத்மா 20 காது தூரம் அகலம் இருக்கிற சித்திரகுப்தனோட அந்த ஒரு பட்டணம் வழியாக யமலோகத்துக்கு வந்து இந்த ஆத்மா போகுமா. நல்ல புண்ணியம் பண்ணவங்களுக்கு யமலோகம் பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்யமாக காட்சி கொடுக்குமா. ஆனால் பாவம் பண்ணவங்களுக்கு அந்த யமலோகமே ரொம்ப கோரமாக இருக்குமா. அதை பார்த்தாலே அந்த பாவிகளுக்கெலாம், அதாவது இந்த பாவம் பண்ண ஆத்மாவுக்கெலாம் வந்து பயம் வந்து அந்தளவுக்கு அதிகமாகுமா. அதனால தான் இறந்ததுக்கப்புறம் ஒருவேளை அந்த இறந்த ஆத்மா அதிகமாக பாவம் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா அந்த பாவத்தோட அந்த தீவிரத்தை கம்மி பண்ணணும் அப்படின்னு இந்த ஆத்மாவுக்காக பூமியில் இருக்கிற அவங்களோட குடும்பத்தார் வந்து நிறைய தானங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க. இந்த யமனோட அரண்மனையை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக கருட புராணம் பார்ட் 6 வந்து போட்டிருக்கு. நீங்கள் பார்க்கலன்னா அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து புண்ணியம் செஞ்ச ஆத்மாக்களுக்கு அந்த யமலோகத்திலிருந்து அப்படியே சொர்க்கத்துக்கு போகிறாங்க. பாவம் செஞ்ச ஆத்மாவுக்கு நரகம் வந்து கொடுக்கப்படுது. நிறைய வகையான நரகங்கள் கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் குறிப்பிட்டு ஒரு 28 வகையான முக்கியமான நரகங்கள் வந்து ரொம்ப பிரதானமாக சொல்லப்படுது. இந்த நரகங்கள் எல்லாம் பாவம் செஞ்ச ஆத்மா வந்து குறிப்பிட்ட வகையான பாவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த நரகங்கள் வந்து இருக்குது. இந்த நரகத்தில் அந்த ஆத்மா தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆத்மாவுக்கு அந்த தண்டனையை அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான சரீரம் வந்து இந்த ஆத்மாவுக்கு கிடைக்குமா. அந்த விசேஷமான அந்த உடம்புக்கு வந்து உணர்வு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். வலியை உணரக்கூடிய தன்மை அந்த உடம்புக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் அந்த உடம்பு தன்னைத்தானே வந்து குணப்படுத்திக்குமா. இப்போது ஒரு ஆத்மாவுக்கு அதோட கையை வெட்டுற மாதிரி அந்த நரகத்தில் தண்டனை கிடைக்கிது அப்படின்னா கையை வெட்டுறது வந்து நடந்துடும். கை வெட்டும் போது எப்படி வலிக்குமோ அதே மாதிரி வந்து அந்த ஆத்மாவுக்கு வலிக்கும்.
அதுக்கடுத்து கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குமா. முழுசாக கை வளர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த கை வெட்டப்படும். எதுக்கு எதுக்கு தனியாக ஒரு விசேஷமான உடம்பு அப்படின்னா, இப்போது பேப்பரை தீயில எரிக்கிறதுக்கும் ஒரு மரக்கட்டையை தீயில எரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. பேப்பர் மாதிரி சாதாரணமான உடம்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்டனையை வந்து முழு லெவலில் வந்து அனுபவிக்க முடியாது. ஆனால் அதே கட்டை மாதிரி, அதாவது வழக்கத்தை விட நமக்கு இருக்கிற உடம்பு விட ரொம்ப சக்தி வாய்ந்த உடம்பாக அந்த உடம்பு இருக்குமா. அந்த மாதிரி இருக்கும்போது கொடுக்குற அந்த தண்டனையோட வீரியம் வந்து சரியான விதத்தில் அந்த ஆத்மா வந்து அந்த வலியை அனுபவிக்கும் அப்படின்னு அந்த மாதிரியான உடம்பு வந்து கொடுக்கப்படுதான். அந்த 28 நரகங்களில் முதல் நரகம் வந்து தாமிஸ்ரம் அப்படின்ற நரகம். இந்த நரகத்துக்குள்ளே யாரெல்லாம் எந்த மாதிரியான பாவம் பண்ணவங்களாம் தள்ளப்படுவாங்கன்னா, மற்றவங்களோட சொத்தை ஏமாற்றி பிடுங்குறவங்க, காசுக்காக குழந்தைகளை கடத்திட்டு போய் அந்த குழந்தைய அப்படியே விற்கிறவங்க, இல்லைன்னா அந்த குழந்தைகளோட உறுப்பை எடுத்து விற்கிறவங்க, மற்றவங்க வேதனைப்படுவாங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அவங்களோட செல்வத்தை வந்து இவங்க அபகரித்து, அதாவது கொள்ளையடித்து அதில் சந்தோஷமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி பாவம் பண்ணவங்க எல்லாம் இந்த தாமிஸ்ரம் நரகத்துக்குள்ளே தள்ளப்படுவாங்களாம். இந்த நரகம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாவம் பண்ண அந்த ஆத்மா இருக்குல்ல, இந்த ஆத்மாவை கட்டி வச்சு இந்த யம தூதுவர்களை என்ன பண்ணுவாங்கன்னா, அசிங்க அசிங்க வார்த்தையில் திட்டி இந்த ஆத்மா பண்ண பாவத்தெல்லாம் சொல்லி சொல்லி காட்டி சாட்டையாலேயே அடிப்பாங்களாமா. அந்த சாட்டை எப்படி இருக்குன்னா, அந்த சாட்டையில் வேலியை சுற்றி வச்சு எப்படி இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான சாட்டையை வச்சு இந்த ஆத்மாவை வந்து அடிப்பாங்களாமா. அடித்து இந்த ஆத்மா துடிச்சிக்கிட்டே இருக்கும், விடாமல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரத்தம் வழிஞ்சு ஒழுகுமா, சதா கிழிஞ்சு தொங்குமா, கதற கதற இந்த ஆத்மாவை வந்து அடி நொறுக்கி எடுப்பாங்களாம். உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் போனதுனால இந்த ஆத்மா மயக்கம் போட்டு கீழே விழுந்துருமா. அதுக்கடுத்து இந்த உடம்போட விசேஷத்தன்மையை தன்னோட பாதிப்பை வந்து தனக்குத்தானே சரிப்படுத்திக்கொள்ள, அதனால் மயக்கம் தெளிஞ்சு இந்த ஆத்மா எந்திரிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த தண்டனை வந்து ஸ்டார்ட் ஆகுமா. மறுபடியும் அடி அடின்னு அடித்து மறுபடியும் உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் போய் இந்த ஆத்மா மறுபடியும் மயங்கிரும். இதே மாதிரி தொடர்ந்து ஆயிரக்கணக்கான தடவை இல்லைன்னா லட்சக்கணக்கான தடவை எந்த அளவுக்கு அந்த ஆத்மா அந்த தண்டனை அனுபவிக்கணும்னு இருக்கோ அது வரைக்கும் இந்த ஆத்மா வந்து அடி வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். இதே இந்த தாமிஸ்ர நரகம். அதுக்கடுத்த நரகம் வந்து அந்த தாமிஸ்ர நரகம். இந்த நரகம் வந்து தாமிஸ்ரத்தில் என்னென்ன இருந்துச்சோ அதே இதுதான் இந்த நரகத்துலையும் இருக்குமா. ஆனால் இந்த நரகம் வந்து கும் இருட்டாக இருக்குமா, கொஞ்சம் கூட வெளிச்சமே இல்லாமல் கம்ப்ளீட் பிளாக்காக அப்படி இருட்டாக இருக்குமா இந்த நரகம். இந்த நரகத்துக்குள்ளே தள்ளப்படுறவங்க யாரெல்லாம்னா, கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் நல்லா வசதியாக இருக்காங்க, இல்லைன்னா ஒய்ஃப் நல்லா வசதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட பொருள் அந்த வசதி எல்லாமே வந்து அனுபவிச்சுட்டு இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஹஸ்பண்டுக்கோ இல்லை ஒய்ஃபுக்கோ தெரியாமல் இன்னொருத்தவங்க கூட கள்ள தொடர்பு வச்சுருப்பாங்க.
கல்யாணம் பண்ணவங்க கூட சேர்ந்து வாழாமல் இவங்கக்கிட்ட இருக்கிற சொத்து இல்லைனா பணம் எல்லாத்தையுமே வந்து பிடிக்கிட்டு கள்ள தொடர்பு வச்சுருந்தாங்களா அவங்கக்கிட்ட வந்து ஓடி போவாங்க. இந்த மாதிரியான பாவம் பண்ணுற நபர்கள் வந்து அந்த தாமிஸ்ரம் நரகத்துக்குள்ளே தள்ளப்படுவாங்களாம். அதுக்கடுத்த நரகம் வந்து ரௌரவம் அப்படின்ற நரகம். இந்த நரகத்துக்கு எந்த மாதிரியான பாவம் பண்ணவங்க போவாங்கன்னா, இன்னொருத்தரோட சொத்தையோ செல்வத்தையோ தன்னோட சுயநலத்துக்காக பிடுங்கி தான் அனுபவிக்கிற நபர்கள். அது வந்து தன்னோட அதிகாரத்தை வச்சு மிரட்டி பிடுங்கினதாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் சூழ்ச்சி பண்ணி பிடுங்கினதாக இருந்தாலும் சரி. இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, சிங்கம் பார்ட் 1 அந்த படத்தில் பிரகாஷ் ராஜோட கேரக்டர் இருக்குல்ல, அந்த மாதிரியான நபர்கள் அவங்க இந்த ரௌரவம் அப்படின்ற நரகத்துக்குள்ளே தள்ளப்படுவாங்களாம். இந்த நரகத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னா, நிறைய கொடிய விஷமுள்ள பாம்புகளாக இருக்குமா. அந்த பாம்புகள்லாம் பார்க்குறதுக்கு யாரெல்லாம் வந்து இவங்க ஏமாத்துனாங்களே அவங்களோட உருவம் வந்து அந்த பாம்பில் தெரியுமா. அந்த மாதிரியான பாம்புகளாக இருக்குமா. அது வந்து இவங்களை அப்படியே சுற்றி இவங்களை சுற்றி நசுக்கி இவங்களை கொத்தி இவங்களுக்கு நிறைய வலியும் வேதனையும் கொடுக்குமா. அதுக்கடுத்த நரகம் வந்து மகாரௌரவம். இந்த மகாரௌரவத்தில் எந்த மாதிரியான பாவம் பண்ணவங்க விழுவாங்கன்னா, ஒரு சொத்தோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ அதை அனுபவிக்கிறதுக்கு சரியான உரிமை வந்து ஒருத்தருக்கு இருக்கும். தன்னோட சுயநலத்துக்காக தன்னோட சுய தேவைக்காக யாருக்கு உரிமை வந்து கிடைக்கணுமோ அதை கிடைக்க விடாமல் பண்ணி தான் அதை அனுபவிக்கிறது இருக்குல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க இந்த மகாரௌரவத்தில் வந்து விழுவாங்களாம். அந்த ரௌரவம் நரகத்தில் இருக்கிற மாதிரி மகாரௌரவம் நரகத்துலேயும் நிறையா பாம்புகள் வந்து இருக்குமா. அது வந்து ரொம்ப வேகமாக ரொம்ப உக்கிரமான பாம்புகளாக இருக்குமா. அது மூலமாக இந்த ஆத்மாக்கள் வந்து பல வகையான துன்பத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு இந்த மகாரௌரவத்துக்கு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்த நரகம் வந்து கும்பிபாகம். இந்த கும்பிபாகத்தில் கொடுக்கப்படுற தண்டனை வந்து நம்ம பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நல்லா கொதிக்கிற எண்ணெய் சட்டியில் இந்த பாவம் பண்ண ஆத்மாவை வந்து உள்ளே தள்ளி விட்டு பொறிச்சு எடுப்பாங்களாம். எந்த பாவம் பண்ணவங்களுக்கு இப்படி ஒரு கடுமையான தண்டனைனா, தன்னோட நாக்கு சுவைக்காக மிருகங்களை கொன்று தின்னவங்களுக்கு இந்த தண்டனை வந்து கொடுக்கப்படுமா. இந்த பாவம் பண்ணுறவங்க வந்து சாதாரணமானவங்க கிடையாது. பொதுவாக நம்ம நாய் இல்லைன்னா பூனை வந்து வளர்க்குறோன்னா நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக தான் நாம் அந்த நாயையோ பூனையோ வந்து நம்ம நினச்சி வளர்ப்போம், நல்லா பாசமாக நம்ம வளர்ப்போம். ஆனால் இந்த பாவம் பண்ணுறவங்க மாமிசத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு அந்த மாமிசத்துக்கு அந்த மாமிச சுவைக்கு வந்து அடிமை ஆயிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து நாயை கொஞ்சமாவது கூட இந்த நாயை அப்படியே ஒரு தடவை சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்க தோணும் அவங்களுக்கு. இந்த பூனையை வந்து 65 போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு யோசிக்க தோணும்.
பாசமாக வளர்க்குற ஒரு பிராணியவே உணவுப் பொருளாக ஒருத்தர் பார்க்குறாரு. அப்படி பார்த்தது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கொன்று சாப்பிட்றாரு அப்படின்னா, தன்னோட நாக்கு சுவைக்காக எந்த ஒரு பிராணியும் கொன்று சாப்பிட்ற ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இருக்கிறவங்க வந்து இந்த கும்பிபாகம் அப்படின்ற நரகத்துக்கு வந்து தள்ளப்படுவாங்களாம். அதுக்கடுத்த நரகம் வந்து காலசூத்திரம் அப்படின்ற நரகம். இந்த நரகம் எப்படி இருக்குன்னா, தாங்க முடியாத அளவுக்கு பயங்கர சூடாக இருக்குமா. நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, வெயில் காலத்தில் மதியம் ஒரு 1 மணிக்கு எப்படி வெயில் ரொம்ப சுட்டு எரிக்குமோ அந்த மாதிரி நேரத்தில் தார் ரோட்டில் காலில் செருப்பு இல்லாமல் நடக்க விட்டால் எப்படி இருக்கும்? இந்த நரகத்தில் பாவம் பண்ண ஆத்மாக்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப சூடாக இருக்கிற ஒரு பெரிய கிரவுண்டில் வந்து ஓட விடுவாங்களாமா. ஓடுறதுனா சும்மா கிடையாது, நல்லா மயங்கி விழுகிற அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணுமா. அப்படி ஓடாமல் நின்னாங்க அப்படின்னா யம தூதர்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஓடாமல் நிற்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா நீளமான சாட்டையை வச்சு அடிப்பாங்க, கல் எடுத்து வந்து எறிவாங்க, கூர்மையான கத்தியை வச்சு வெட்டுவாங்க. அதுவும் வலிக்கும். இந்த சூடு தாங்க முடியாமல் இந்த ஆத்மா வந்து அழுதுகிட்டு கதறிக்கிட்டே வந்து ஓடணுமா. அது ஓடி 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 இத்தனை ரவுண்டுன்னு கிடையாது, அது மயங்கி விழுகிற அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஓட ஆரம்பிக்கணும். இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்படி ஒரு தண்டனை யாருக்குன்னா, நாம் அட்ரஸே இல்லாமல் இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டின நம்மளோட குரு, இல்லை நல்ல ஒரு அனுபவசாலி, நேர்மையான வழியில் தன்னோட வாழ்க்கையை வந்து வாழ்ந்த ஒரு பெரியவங்க, இந்த மாதிரி இருக்கிற நபர்களை வந்து நாம் அவங்கள மதிக்காமல் அவங்கக்கிட்ட வந்து தான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி ரொம்ப அகங்காரத்தோடு நாம் நடந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனை கிடைக்குமா. அடுத்த நரகம் வந்து அசிபத்திரம் அப்படின்னு ஒரு நரகம். அது யாருக்கானதுன்னு அப்படின்னா, தன்னோட கடமையை வந்து செய்யாமல் அதை விட்டு விலகி போன நபர்களுக்கு அந்த அசிபத்திரம் அப்படின்ற நரகமாக. இந்த நரகத்தில் கூர்மையான கத்தியை வச்சு இந்த ஆத்மாவை வந்து வெட்டுவாங்களாமா. வெட்டி வெட்டி உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் வந்து வெளியே போய் அது மூலமாக இந்த ஆத்மா மயங்கி விழுகிற அளவுக்கு வெட்டுவாங்களாம். வெட்டிகிட்டு இருக்கும் போது இந்த ஆத்மா வந்து விலகி போனாங்க இல்லைன்னா ஓடுனாங்க அப்படின்னா அவங்கள நிறையா கூர்மையான முட்கள் வந்து இருக்கிற இடத்துல தள்ளி விடுவாங்களாம். அதுக்கடுத்த நரகம் வந்து சுகரமுகம். இந்த நரகத்தில் அரசாங்கத்தில் இருக்கிற தன்னோட கடமையை செய்யாத அதிகாரிகள் வந்து இந்த நரகத்தில் போட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்படுவாங்க. எந்த மாதிரி தண்டனைனா, தக்காளியை நசுக்கி ஜூஸ் எடுப்பாங்களே அந்த மாதிரி அந்த ஆத்மா வந்து நசுக்கு நசுக்கு நசுக்கி எடுப்பாங்களாமா.
அதுக்கடுத்த நரகம் வந்து அந்தகூபம் அப்படின்னு ஒரு நரகம். இந்த நரகத்தில் மற்றவங்களை சித்திரவதை பண்ணவங்க, மற்றவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க, கொலை பண்ணவங்க, கொள்ளையடிச்சவங்க, இந்த மாதிரி தீய செயல்கள் பண்ணவங்க எல்லாரும் இந்த நரகத்தில் வந்து தள்ளப்படுவாங்களாம். இந்த நரகத்தில் ரொம்ப பெரிய கிணறு ஒன்று இருக்குமா. அந்த கிணறுக்குள்ளே ரொம்ப உக்கிரமான ரொம்ப கோரமான ஜந்துக்கள் வந்து இருக்கும், மிருகங்கள் வந்து இருக்குமா. அதே மாதிரி விஷம் அதிகமாக இருக்கிற பிராணிகள் வந்து இந்த கிணத்துக்குள்ளே இருக்குமா. இந்த ஆத்மா வந்து உள்ளே தள்ளி விட்டு தொடர்ந்து இந்த ஆத்மாவை அந்த பிராணிகள் எல்லாரும் துன்புறுத்தும். இந்த ஆத்மா வந்து அந்த கிணத்துக்குள்ளேயே உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கணுமா. அதோட டைம் பீரியட் முடிகிற வரைக்கும் அந்த ஆத்மா வந்து அதுக்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கடுத்த நரகம் வந்து தப்தமூர்த்தி. ரொம்ப ஏழையாக இருப்பாங்க, வாழ்கிறதுக்கு வந்து வழியே இல்லாமல் ஏதோ இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் திருடுனா எப்படி இருக்கும்? தன்னோட பேராசையின் காரணமாக தனக்கு மட்டுமே எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழ்மையில் இருக்கிற மக்களை கூட ஏமாற்றியோ இல்லைன்னா அதிகாரத்தை வச்சோ அவங்கக்கிட்ட இருக்கிற வாழ்வாதார சம்பந்தமான விஷயங்களை வந்து தனக்கு வந்து உரியதாக்கிக்க முயற்சி பண்ணுற நபர்கள் இருக்காங்களே அவங்க. அப்புறம் சுயநலத்தின் காரணமாக எந்த வகையான ஒரு திருட்டோ இல்லை வந்து கொள்ளையடிக்கிறதோ இந்த மாதிரியான காரியங்கள் பண்ணுறவங்க எல்லாம் இந்த தப்தமூர்த்தி அப்படின்ற நரகத்துக்குள்ளே வந்து விழுவாங்க. இது வந்து யாகம் வளர்க்கும் போது ஒரு பெரிய அக்னி குண்டம் இருக்கும்ல, அந்த மாதிரி அது ஒரு பெரிய அக்னி குண்டம் நரகத்தில் வந்து அப்படியே எப்பயுமே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குமா. அதுக்குள்ளே தூக்கி போடுவாங்களாம் இந்த ஆத்மாவை. அதுக்கடுத்த நரகம் வந்து கிருமி போஜனம். இந்த கிருமி போஜனம் அப்படின்ற நரகத்தில் ரொம்ப விஷத்தன்மை அதிகமாக இருக்கிற புழுக்களும் பூச்சிகளும் வந்து நிறையா இருக்குமா. அந்த நரகத்துக்குள்ளே இந்த ஆத்மாவை தள்ளி விட்டுருவாங்களாம். தள்ளி விட்டதுக்கப்புறம் இந்த ஆத்மா வந்து துடிக்க துடிக்க அந்த பூச்சிகளும் புழுக்களும் இந்த ஆத்மாவை வந்து தின்னுமா. தின்னு முடிச்சதுக்கப்புறம் புதுசாக அந்த ஆத்மாவுக்கு மறுபடியும் உடம்பு கொடுத்து மறுபடியும் அந்த நரகத்துக்குள்ளே தள்ளி விடுவாங்களாம். இப்படியே எவ்வளோ காலம் அந்த தண்டனை அனுபவிக்கணும்னு இருக்கோ அவ்வளவு காலம் அந்த ஆத்மா வந்து அந்த வேதனையில் இருக்கும். சரி, யாருக்கு இந்த மாதிரியான ஒரு கொடுமையான தண்டனை அப்படின்னா, கையில் காசு இருக்குது, நல்ல வசதி இருக்குது, நல்லா வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருந்தும் சாப்பாடுன்னு ஒருத்தவங்க கேட்டு வரும்போது மூஞ்சில் அடித்த மாதிரி அதெல்லாம் இல்லை போ அப்படின்னு சொல்கிறவங்க. வீட்டுக்கு வந்து விருந்தினராக வந்திருக்காங்க, அவங்க பசியோடு இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்காம அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு அவங்கள கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்புகிறவங்க. ஒரு ஆண் பெண்ணையும் ஒரு பெண் ஆணையும் தன்னோட சுயநல தேவைக்காக, அதுவும் ஒரு தப்பான விஷயத்துக்காக பயன்படுத்திக்கிறவங்க. இந்த மாதிரியான தவறான காரியங்கள் பண்ணுறவங்க இந்த நரகத்தில் வந்து விழுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கடுத்த நரகம் வந்து சான்மலி. இந்த சான்மலின்ற நரகத்தில் 2 பொம்மைகள் இருக்கும். ஒரு ஆண் பொம்மை இருக்கும், ஒரு பெண் பொம்மை இருக்கும். 2 பொம்மையுமே வந்து இரும்பால் செய்யப்பட்ட பொம்மைகள். இந்த பொம்மைகள் வந்து நெருப்பில் வந்து சுட வைப்பாங்களாம். இரும்பு வந்து நெருப்பில் வச்சு எடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படியே தங்கம் மாதிரி அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு அப்படியே கொதிக்கும்ல, எவ்வளோ சூடாக இருக்கும். அந்த மாதிரி ரெண்டும் சிலைகளும் வந்து இரும்பால் அப்படியே பொன் நிறத்தில் வந்து கொதிச்சுட்ருக்குமா. இதில் நல்லது கெட்டது எதுவுமே பார்க்காம, என்ன உறவு முறை அப்படின்னு எதுவுமே யோசிக்காமல், பின்விளைவுகள் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எதுவுமே கவலைப்படாமல் தன்னோட காம ஆசையை தீர்த்துக்கிற ஆணோ பெண்ணோ இந்த நரகத்தில் வந்து தள்ளப்பட்டு, பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆண் சிலையையும் ஆணாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் சிலையையும் கட்டிப்பிடிக்கணுமா. அதை பார்த்து இந்த யமதூதர்கள்லாம் கேலி பண்ணி சிரிப்பாங்களாமா. போ போ இப்போ போய் உன் காமாசையை வந்து எவ்வளோ வேணாலும் தீர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இந்த ஆத்மாவை பார்த்து கல்லை விட்டு எறிவாங்களாமா. அதுக்கடுத்த நரகம் வந்து வஜ்ரகண்டகம். மிருகங்கள் கிட்ட உடலுறவு வச்சுக்கிற மாதிரியான ஒரு விசித்திரமான பழக்கங்கள் சில நபர்கள்கிட்ட இருக்குது. இந்த மாதிரியான பாவ செயலை பண்ணுற நபர்கள் வந்து வஜ்ரகண்டகத்தில் வந்து தள்ளப்படுவாங்க. இந்த வஜ்ரகண்டகத்தில் நிறைய இரும்பாலான சிலைகள் வந்து இருக்குமா. அந்த சிலைகள் எல்லாத்துலேயும் வைரத்தாலான ஊசி ஊசியாக இருக்குமா, முட்கள் வந்து அதிகமாக இருக்குமா. இந்த ஆத்மா என்ன பண்ணணும்னா அந்த சிலையை வந்து கட்டிப்பிடிக்கணுமா. கட்டிப்பிடிச்சு அந்த முட்கள் எல்லாம் இந்த ஆத்மாவோட உடம்புல குத்தும்போது யம தூதர்கள், அந்த யம கிங்கரர்கள் வந்து கையில் இருக்கிற பெரிய பெரிய தடியை வச்சு இந்த ஆத்மா வந்து ஓங்கி ஓங்கி அடிப்பாங்களாமா. அந்த தடிகள் எல்லாமே வந்து முட்கள் இருக்குமா. அந்த முட்கள் எல்லாம் இந்த ஆத்மாவை குத்தி கிழிக்குமோ. இதே மாதிரி இந்த ஆத்மாவுக்கு வந்து தண்டனை இந்த ஆத்மா மயங்கி விழுகிற அளவுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதான் இந்த வஜ்ரகண்டகம். அதுக்கடுத்து 14வது நரகம் வைதரணி நதி. இந்த நதி யாருக்கு அப்படின்னா, தனக்கு அதிகாரம் கிடைச்ச உடனேவும் அந்த ஒரு அதிகாரம் கொடுத்த போதையில் ரொம்ப ஓவராக அகங்காரம் ஏறி என்னை மிஞ்ச இந்த உலகத்தில் யாருமே இல்லை, எல்லாருமே வந்து என் கால் தூசிக்கு சமம் அப்படின்ற எண்ணத்தில் வந்து சில பேர்லாம் இருப்பாங்க. அவங்க தன்னோட அதிகாரத்தை வந்து தப்பான முறையில் பயன்படுத்தி தன்னோட சுயநலத்துக்காகவே வந்து தான் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்திலே வந்து அவங்க செயல்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த வைதரணி நதியில் வந்து தள்ளிவிடப்படுவாங்களாம். இந்த நதியில் சளி, இந்த புண்ணுலேருந்து வலியும் பாருங்கள் சலம், அந்த சலம், மூத்திரம், அப்புறம் வந்து மலம், அதுக்கடுத்து கெட்ட ரத்தம், நோயாளிகள் உடம்புல இருந்து வெளிவர கெட்ட ரத்தம், இந்த மாதிரியான விஷயங்களால் நிறைஞ்ச ஒரு பெரிய நதி தான் இந்த வைதரணி நதி. அந்த நதியில் இந்த ஆத்மா வந்து தள்ளி விடுவாங்களாமா. இந்த ஆத்மாவோட தண்டனை முடிகிற வரைக்கும் அந்த நதியில் இருக்கிற அந்த பொருட்களை தான் சாப்பிட்டுட்டு இந்த ஆத்மா வந்து இந்த தண்டனையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கணுமா. அந்த நதியில் இருக்கிற கொடுமையான ஜந்துக்கள், அதுக்கடுத்து குத்தி கிழிக்கிற மாதிரியான கொடுக்கள் வச்சுருக்கிற நிறையா பிராணிகள்லாம் வந்து இந்த ஆத்மாவை போட்டு துன்பப்படுத்தி இந்த ஆத்மாவை வந்து வேதனையெல்லாம் அள வச்சு கதற வைக்குவான். ஸோ இந்த பகுதியில் 14 நரகங்கள் பார்த்துருக்கோம். அடுத்த பகுதியில் மீதி இருக்கிற 14 நரகங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான விஷயங்களை பார்க்க விரும்புகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.